Bigg Boss season 7ல் சரவண விக்ரம் புள்ளி கேங்கோட சேர்ந்துட்டு இருந்ததுனால கடுமையான விமர்சனங்களுக்கு ஆளானார். இந்த நிலையில் சரவணன் விக்ரமோட தங்கச்சி பிக் பாஸ்குள்ளே போயிருந்தப்ப கூட மாயா கூட சேராத அப்படின்றது போல சொல்லிட்டு போயிருந்தாங்க. இந்த நிலையில் சரவணன் விக்ரம் அடுத்த வாரமே எவிக்ட் ஆகிட்டு வெளியில் வந்திருந்தார். வெளியில் வந்துட்டு அவருக்கு எப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் மக்கள் மத்தியில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு போனதுக்கு அப்புறமும் மறுபடியும் வீட்டுக்குள்ளே போயிட்டு மாயா கூட சேர்ந்துட்டு ஜாலி பண்ணிட்டு இருந்தார். இந்த நிலையில் சரவணன் விக்ரமோட தங்கச்சி, நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வேற ஒருத்தவங்களோட வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தப்பான வழியில் போயிட்டுருக்கீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க அப்படின்றது போல் ஸ்டோரி போட்டிருந்தாங்க. இப்போ பிக் பாஸ் சீசன் 7 ஃபுல்லாக முடிஞ்சிருக்குது. எல்லா கண்டஸ்டன்ஸும் வெளியில் வந்துட்டாங்க. இந்த நிலையில் இப்போது சரவண விக்ரம் ரீசெண்டாக ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. I quit my passion அப்படின்றது போல். அவரோட பேஷன் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு சினிமா நடிக்கணும், நான் ஹீரோவாக பண்ண சினிமா வந்து தேட்டரில் வரணும் அப்படிங்கிறதான் அவரோட பேஷனாக பிக் பாஸ் ஷோக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே சொல்லியிருப்பார். இந்த நிலையில் I quit my passion அப்படின்றது போல் போஸ்ட் போட்டிருக்காரு. இந்த நிலையில் புள்ளி கேங்கில் சேர்ந்ததுனால தான் இவருக்கு வெளியில் ரொம்பவே நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆனதுனால நான் வந்துட்டு சினிமாவிலேருந்து விலக போகிறேன், சீரியல் இதெல்லாம் இருந்துலாம் விலக போகிறேன் அப்படின்றது போல் சொல்லியிருக்காரு அப்படின்றது போலலாம் வைரல் ஆகிட்டு இருக்குது. சரவண விக்ரம் இந்த போஸ்ட்டை போட்டு கொஞ்ச நேரத்தில் டெலீட் பண்ணிட்டாரு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது.